வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம் சுவாமிஜி. கல்லூரி மாணவ மாணவிகளான நாங்கள் சேர்ந்து மகாகவி பாரதியாரின் பெரிதினும் பெரிதுகேள் என்ற வாக்கியத்தை கொண்டு கட்டுரைகள் பல எழுத இருக்கிறோம்.
அதற்காக பாரதியாரையும் மற்ற சிறந்த சிந்தனையாளர்களையும் கற்று வருகிறோம். இந்த தலைப்பின் கீழ் நீங்கள் எங்களுக்கு சில கருத்துக்களை கூறினால் மிகவும் நல்லது.
அடடா, அருமை! தம்பி தங்கைகளா, நீங்கள் கூறியது மிகவும் அருமை. உங்களது மன்றமும் உங்களது எதிர்காலமும் மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று உங்களுக்காக தெய்வ திருமூவர்களிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நீங்கள் எடுத்துக்கொண்ட பெரிதினும் பெரிது கேள் என்ற இந்த சிந்தனை நமது பாரதத்தின் தொன்மையான சிந்தனைகளுள் ஒன்று. மனிதா, வாழ்க்கையில் நீ எங்கும் தேங்கி நிற்காதே, தொடர்ந்து பயணித்திடு என்பது பல நூற்றாண்டுகளாக பாரதம் உலகிற்கு சொல்லி வரும் மாபெரும் சிந்தனை. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் இயற்கையோடு இணைந்த சமுதாய வளர்ச்சியை மிக அழகாக நம் ஔவை பாட்டி காட்டுகிறார். உனக்கு தெரிந்த பாடல்தான் இது. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். அதாவது ஒன்றின் வளர்ச்சியில் இன்னொரு வளர்ச்சியின் தொடக்கம் உள்ளது. அதோடு ஒன்று வளர்ந்தவுடன் அதிலேயே நின்றுவிடக்கூடாது என்பதும் நமது சனாதன தர்மத்து சிந்தனை. நமது முன்னோர் காட்டிய வளர்ச்சியில் ஒருவருக்கொருவர் பொறாமை இருக்காது, ஆரோக்கியமான போட்டி இருக்கும். வின் அண்ட் வின், அதாவது நீயும் வெற்றி அடை, நானும் வெற்றி அடைவேன் அப்படி என்று இப்போதெல்லாம் நவீன சிந்தனையாளர்கள் கூறுகிறார்கள். இதை ஆரம்பத்திலிருந்து கூறியது நமது தர்மம்தான். வின் வின் முறையில் அனைவரது வெற்றி வாழ்க்கையும் அமைகிறது. எல்லோரும் முன்னேற வேண்டும், நீயும் முன்னேறு, பிறரையும் முன்னேற்று என்பது சுவாமி விவேகானந்தரின் சிந்தனை அல்லவா?
சுவாமிஜி, இவ்வாறான உயர்ந்த சிந்தனைகளை கொண்ட நமது பாரம்பரியத்தின் இன்றைய நிலை கேள்விக்குறியாகத்தானே இருக்கிறது.
கவலையாகத்தான் இருக்கிறது. இன்று எந்த நிலைமைக்கு தாழ்ந்திருக்கிறோம் என்று பாருங்கள் தம்பி தங்கைகளா. உதாரணத்திற்கு ஒன்று கூறுகிறேன். இன்றைய நவீன உலகம் அழகை பற்றி எப்படியெல்லாம் திரித்து கூறுகிறது, பொய்யாக கூறுகிறது, மலினமாக கூறுகிறது என்பதை கவனியுங்கள். மிக அற்புதமான அழகின் பெருமையை, சிறப்பை, சீர்மையை உலகிற்கே சொல்லிக் கொடுத்த நமது சமுதாயம் அப்படிப்பட்ட மக்களுக்கு இன்றைய உலகியல் மக்கள் கவர்ச்சியை அழகு என்று போதிக்கிறார்கள்.
நம் மனதிலும் மண்டையிலும் அதை விதவிதமாக இந்த சிந்தனை வியாபாரிகள் ஏற்றுகிறார்கள். குழந்தைகளை ஈர்க்கும் வகையில் பொருட்களை படைக்கிறார்கள். கூடுதல் விலையில் விற்கிறார்கள். எப்படியும் குழந்தைகளை வாங்க வைக்கிறார்கள். இதைத்தான் நீ ரசிக்க வேண்டும், இப்படித்தான் ரசிக்க வேண்டும், இவர்களைத்தான் நீ பார்த்து வியக்க வேண்டும், இதுதான் உண்மையில் ரசனை என்று இன்றைய கலை, சினிமா, காட்சி ஊடகங்கள், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் போன்றவற்றிலெல்லாம் மலினங்களை திரும்ப திரும்ப நமக்கு காட்டுகின்றனர். இதில் நல்ல அருமையான விஷயங்களும் வருகின்றன. ஆனால் கடைசியில் பார்த்தோம் என்றால் என்ன வருகிறது என்றால் மலினம் வருகிறது, மேன்மை மிக குறைவாகவே இருக்கிறது. இன்னொரு பக்கம் முன்பெல்லாம் திரையில் வில்லன் சம்பந்தமில்லாமல் அசிங்கமாக ஆடை அணிந்து வருவான். இன்று கதாநாயகனே அதை செய்கிறான். கிழித்து கொண்ட ஜீன்ஸ் இன்று ஸ்டைலின் சிம்பல். இன்றைய ஊடகங்கள் மேக்கப் என்பதை மட்டுமே நம்புகிறது. வேக்கப் என்ற விழிப்புற்றவனாக இரு என்ற உன்னத நிலையை ஓரம் கட்டி விடுகிறது. இப்படி அழகை சந்தைப்படுத்தி விற்கும் வலையிலிருந்து நம் இளைஞர்கள் வெளியே வர வேண்டும். அதன் தாக்கத்தில் இருந்து வெளியே வர வேண்டும். இயற்கை காட்சிகளையும் உயர்ந்த சிற்பங்களையும் ஓவியங்களையும் கண்டு நம் இளைஞர்கள் வியக்க கற்க வேண்டும். அவற்றை பாராட்டுவதற்கு அவன் பண்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு இயற்கையை பாராட்டுபவர்களுக்கு வியப்பானந்தம் என்ற மேம்பட்ட மகிழ்ச்சி கிடைக்கிறது. நோக்க நோக்க களியாட்டம் என்று மகாகவி பாரதியார் பாடி அழகினை ஆராதிக்கிறார். நமது சான்றோர்கள் அழகை வியப்பதோடு நின்றுவிடவில்லை.
சுவாமிஜி, நீங்கள் கூறியதை விளக்குவதற்கு ஏதாவது உதாரணங்கள் கொடுக்க முடியுமா?
நல்லது தங்கையே, நீ கேட்ட கேள்விக்கு பொருத்தமாக இரண்டு அருமையான சம்பவங்களை கூறுகின்றேன். அமெரிக்காவில் சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை இயற்கை வளம் மிக்க ஒரு பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அவருடன் சீடர்கள் பலர் இருந்தனர். ஒவ்வொன்றையும் ரசித்த அவர்கள் அவற்றை பற்றி சுவாமிஜியிடம் சிலாகித்து பேசினார்கள். சீடர்களோ இயற்கை காட்சிகளை பார்த்தார்கள். குரு விவேகானந்தரோ அவற்றில் வேறு எதையோ நோக்கி கொண்டிருந்தார். சீடர்கள் தங்களது மகிழ்ச்சியை குருவுடன் பகிர்ந்து கொள்ளும் விதத்தில் இயற்கை அழகை காட்டி வியந்து போற்றினர். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சுவாமிஜி அமைதியாக, என் அருமை குழந்தைகளே, இந்த இயற்கை காட்சியெல்லாம் எனக்கு காட்டாதீர்கள். ஏனென்றால் நான் இமயமலையையே பார்த்தவன்.
புற இயற்கை அழகை பார்ப்பது என்றால் பத்தடி கூட நான் நடக்க மாட்டேன். ஆனால் ஒரு மா மனிதரை தரிசிப்பதற்காக பத்தாயிரம் மைல்கள் கூட நான் நடக்க தயார் என்று முழங்கினார். புற அழகை விட அக அழகு படைத்த மா மனிதர் மிக முக்கியமானவர் என்பதை காட்டி அருளினார் சுவாமிஜி. இது சுவாமிஜி காட்டும் பெரிதினும் பெரிது கேள் என்ற பார்வை. சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யை சகோதரி நிவேதிதை, சகோதரி நிவேதிதையின் சீடர் மகாகவி பாரதியார் என்னும் போது பாரதியார் சுவாமி விவேகானந்தரின் அந்த சீடர் பரம்பரையில் வருகிறார் என்பது இப்போது உனக்கு புரிகிறதா? அதனால்தான் அவர் இந்த பெரிதினும் பெரிது கேள் என்ற மிக அற்புதமான ஒரு சொற்றொடரை, ஒரு சிந்தனையை நமக்கு வழங்கினார். அடுத்து இன்னொன்றும் கூறுகின்றேன். சுவாமி விவேகானந்தர் கூறும் திருஷ்டி மிக முக்கியமானது. பலரும் நல்ல வடிவான காட்சிகளை கண்டு அதை ரசிப்பதிலேயே காலத்தை போக்கி விடுவார்கள். ஆனால் சுவாமி விவேகானந்தர் அங்கும் ஒரு டேக் ஆஃப் கொடுக்கிறார். எப்படி? சகோதரி நிவேதிதை போன்ற தமது சீடர்களுடன் சுவாமிஜி அட்லாண்டிக் கடல் மீது கப்பல் பயணம் செய்து கொண்டிருந்தார். அன்று பௌர்ணமி. தங்கத்தட்டு போன்று ஜொலித்து கொண்டிருந்த நிலவின் கிரணங்கள் கடல் நீரின் மீது தெறித்து பரவி இருந்தது. தங்கப்பாலம் போன்ற கடல் மீது கப்பல் கம்பீரமாக அமைதியாக சென்று கொண்டிருந்தது. சுவாமிஜி இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருப்பதாக சீடர்கள் எண்ணினர். சுவாமிஜி சீடர்களின் வியப்பை பாராட்டினார். பிறகு பெரிதினும் பெரிது கேள் என்பதை விளக்கும் வகையில் இவ்வாறு மொழிந்தார். அவர் கூறினார், தோன்றி மறையும் மாயையே இவ்வளவு அழகாக இருக்கிறதென்றால் இந்த அழகுக்கு பின்னால் உள்ள பரம்பொருள் தத்துவம் எவ்வளவு உன்னதமாக இருக்கும். யோசியுங்கள் சீடர்களே. சுவாமி விவேகானந்தர் அவ்வாறு கூறியதும் அனைத்து சீடர்களின் அகமும் அமைதி பெற்றது. அழகான ஒரு படைப்பிலிருந்து மனித மனங்களை அழகே உருவான ஆண்டவன் பக்கம் மடை மாற்றம் செய்தார் சுவாமிஜி.
மிகவும் உயர்ந்த சிந்தனை சுவாமிஜி. இந்த கருத்து சுவாமி விவேகானந்தருக்கு எப்படி கிடைத்தது?
தமது குருவான பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரிடமிருந்தே இந்த கருத்தை அவர் பெற்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறும் ஒரு கதை உங்களுக்கு தெரியும். ஒரு சாதாரண விறகு வெட்டியாக இருந்தவன் அல்லும் பகலும் விறகுகளையே வெட்டி வெட்டி கொண்டு வந்து சொற்பமாக சம்பாதித்து வந்தார். அவர் தெரிந்த இடத்தில் மட்டுமே தனது தொழிலை செய்து வந்தார். அப்போது அங்கு ஒரு மகான் வந்தார். இவரிடம் இருக்கும் திறமையை கண்டார். அதே சமயம் இவரிடம் இருக்கும் முயலாமையையும் கண்டார்.
உடனே அவர் அவனிடம், மகனே, முன்னேறிக்கொண்டே இரு என்று கூறினார். அதன்படி அந்த விறகு வெட்டி அடர்ந்த காட்டிற்குள் சென்றார். அங்கு சாதாரண மரங்களை விட சந்தன மரங்கள் அவர் கண்ணுக்கு தெரிந்தன. அதை வெட்டி வெட்டி கொண்டு வந்து விற்றார். பணக்காரர் ஆனார். அவருடைய குருவின் உபதேசம் முன்னேறிக்கொண்டே இரு, நிற்காதே, முன்னேறிக்கொண்டே இரு என்பதுதான். அதன்படி இன்னும் சில தினங்களுக்கு பிறகு இன்னும் அந்த காட்டிற்குள் உள்ளே சென்றார். அங்கு அவருக்கு வெள்ளிச் சுரங்கம் தென்பட்டது. அதை கொண்டு வந்து விற்றார். இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் தங்கச் சுரங்கங்கள் தெரிந்தன. இவ்வாறு அவர் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருந்தார். தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இரு என்பது ஸ்ரீராமகிருஷ்ணரின் மிக உன்னதமான உபதேசம். இதைத்தான் மகாகவி பாரதியார் பெரிதினும் பெரிது கேள் என்று கூறினார். இந்த கருத்தை ஔவை பாட்டி எப்படி சொல்கிறார் பாருங்கள். பெரிது பெரிது புவனம் பெரிது, அதனினும் பெரிது என்று ஒவ்வொன்றாக கூறி கடைசியில் மனிதனின் மனநிலையை உயர்த்துவதில்தான் அவருடைய திறமை அங்கு மிக அற்புதமாக வெளிப்படுகிறது. இவ்வாறு இளைஞர்களே, மகாகவி பாரதியையும் சுவாமி விவேகானந்தரையும் கண்களாக கொண்டு எழுத்தோவியங்களையும் மிகச்சிறந்த படைப்புகளையும் படைக்க இருக்கக்கூடிய எங்கள் இளம் கவிஞர்களே, எழுத்தாளர்களே, எப்போதும் நீங்கள் எந்த துறையிலும் எந்த நிலையிலும் பெரிதினும் பெரிது கேள் என்ற விஷயத்தை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அழகை இனம் கண்டு கொள்ள வேண்டும். அதை ஆராதிக்க வேண்டும். அழகியவற்றை பாதுகாக்க வேண்டும். படைக்கப்பட்ட ஒன்றிலிருந்து படைத்தவன் என்ற ஆண்டவனை நோக்கி நம் கவனத்தையும் வாழ்க்கையையும் முன்னேறச் செய்வதுதான் பெரிதினும் பெரிது கேள் என்பதன் தாத்பரியம் என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மகத்தான பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை தெய்வ திருமூவர்களிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.